கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது என நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்திலே பனிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய பெற்றோர்களையும் நம்முடைய ஆவிக்குரிய பெற்றோர்களையும் கனம் பண்ணுவாயாக என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். ஒரு ஏழை விவசாயிக்கு ஒரு மகன் மணி என்கின்ற ஒரு பையன் இருந்தான். அவன் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்ததுனால அப்பா கிட்ட கேட்பான், அப்பா எல்லா பிள்ளைகளும் செருப்பு போட்டுட்டு வராங்கப்பா, எனக்கு செருப்பு இல்லைப்பா, வாங்கி தரேன்னு சொன்னீங்களப்பா, என்னப்பாச்சு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கீங்கப்பா. மகனே, நான் வேலை செய்கிற அந்த ஓனர்கிட்ட அட்வான்ஸாகவே சம்பளத்தை வாங்கிட்டு வந்துட்டப்பா, பாப்பா உனக்கு போய் நல்ல செருப்பு வாங்கி தரேன் அப்படின்னு அழைச்சிட்டு போகிறார். கடைக்கு போகிறார். கடைக்கு போனோடனே, ஐயா ஐயா என் பையனுக்கு நல்ல நானூறுரூவாயில் விலையுயர்ந்த செருப்பை வாங்கி கொடுங்க ஐயா, இருக்குதா அந்த பையன் கேட்குற செருப்பை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் அந்த ஓனர் உள்ளே அழைச்சிட்டு போகிறார். உள்ளே அழைச்சிட்டு போனோடனே, ஐயா ஐயா தயவுசெய்து நீங்கள் நானூறுரூவாய்க்கு எனக்கு செருப்பு வேண்டாம் ஐயா, எங்கள் அப்பா செருப்பு இல்லாமல் வேலைக்கு போகிறார், அதனால் எனக்கு இரநூறுவாயில் எனக்கு ஒரு செருப்பும் எங்கள் அப்பாவுக்கு இரநூறுவாயில் ஒரு செருப்பும் கொடுங்க. ஏன் தம்பி உங்கள் அப்பா நானூறுரூவாய்க்கு எடுத்து கொடு. இல்லைப்பா, எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, எங்கள் அப்பா படுற கஷ்டத்தை பார்த்தா எனக்கு மனசு நிம்மதி இல்லை. இந்த சத்தத்தை அப்பா வெளியிலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உடனே அவர் மனம் கலங் அப்படியே கண் கலங்கி ஓடி வந்து தன் மகனை கட்டி அணைத்து கொண்டார். தன் தகப்பன் மேலே எவ்வளோ ஒரு கரிசனை உள்ள ஒரு மகன் என்பதை, தகப்பனை எப்படி கனம் பண்ணுகிறான், எப்படி தகப்பனை அந்த சூழ்நிலைகளிலும் அந்த தகப்பனுடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்கிறான் என்பதை இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் அங்கே நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் பார்க்கும்போது யோசேப்பு தன் சகோதரிகளிடத்திலே ஒரு வண்டியை அனுப்பி அதில் நிறைய தின்பண்டங்களையும் அதில் நிறைய எகிப்தினுடைய விலையுயர்ந்த அந்த தின்பண்டங்களை கொடுத்து திராட்சை வத்தல், முந்திரி, பேரிச்சம்பழம் எல்லாவற்றையும் கொடுத்து அனுப்புகிறான். அங்கே இருபத்தி ஏழாவது வசனத்தில் பார்க்கும்போது அங்கே அந்த வண்டியை அனுப்பின பொழுது அந்த சகோதரர்கள் எல்லாரும் வந்து அப்பா கிட்ட சொல்கிறாங்க, யாக்கோபு கிட்ட, அப்பா மகன் யாக்கோபு யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் என்று சொன்னாங்க. உடனே அவன் பார்த்துருங்களா, இருபத்தி ஏழாவது வசனத்தில், ஆதியாகமம் இருபத்தி ஏழாவது வசனத்தில், அவர்கள் யோசேப்பு தங்களுடனே சொன்ன வார்த்தைகள் யாவையும் அவனுக்கு சொன்ன போதும் தன்னை ஏற்றி கொண்டு போகும்படி யோசேப்பு அனுப்பின வண்டிகளை அவன் கண்ட போதும் அவனுடைய தகப்பனாகிய யாக்கோப்பினுடைய ஆவி உயிர்த்தது. என் மகன் இன்னும் உயிரோடு இருக்கிறானா, என்னை நினைச்சு வண்டி அனுப்பிச்சிருக்கானா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். யோசேப்பு தகப்பனை பிரிந்து பல வருஷங்களாக, பதினேழு வருடங்களாக அவன் எகிப்திலே இருந்தான். இவனும் பிள்ளை மரித்து போய்விட்டான் என்று இவரும் ஏங்கிக் கொண்டிருந்தான். ஆனால் யோசேப்பு அனுப்பின வண்டியை யாக்கோபு பார்த்த பொழுது அவன் ஆவி உயிர்த்தது, சந்தோஷம் அடைந்தது. நீங்களும் நானும் உங்களுடைய பெற்றோர்களை சந்தோஷப்படுத்துவோமா? நம்முடைய ஆவிக்குரிய தகப்பனையும் நாம் சந்தோஷப்படுத்துவோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். இந்த நாளிலே கர்த்தருடைய நாளில், இந்த உயிர்த்தெழுந்த நாளில் வந்து உம்மை ஆராதிக்க துதிக்க கிருபித்தார். உலகம் எங்கு நடக்கிற எல்லா ஆராதனைகளையும் இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும், அவர்கள் தேவைகளை சந்தியும், ஒரு குறைவில்லாமல் நடத்தும். எங்கெல்லாம் கொரோனா பரவி கொண்டிருக்கிறது, அந்த கொரோனா பிள்ளைகளை எதுவும் தாக்காதபடிக்கு தேவன் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு வீட்டு நிலைக்காலிலும் இயேசுவின் இரத்தத்தை பூசுகிறோம். கிருபையினாலே காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.